ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல ஆறாவது பாடல் பார்க்க போறோம். தாருமாய் தருகண் குன்றம் தடமத அருவி தாழ்ப்ப ஆறுமாய் கலினமா விலாழியால் அழிந்து ஓர் ஆறாய் சேருமாய் தேர்கள் ஓட துகளுமாய் ஒன்றோடொன்று மாறுமாறாகி வாளா கிடக்கிலா மருகில் சென்றார். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். தாருமாய் களிப்பு மிகுதியால் அங்குசத்தை முறிக்கின்ற தருகண் குன்றம் அஞ்சாமையுள்ள மலை போன்ற யானைகள் தடமத அருவி மிக்க மதநீர் பெருக்கை தாழ்ப்ப சொரிய விடுவதால் ஆறுமாய் கரிய ஒரு நதி தோன்றி கலினம் மா விலாழியால் கடிவாளம் பூண்ட குதிரைகளின் வெண்மையான வாய்நுரையால் அழிந்து அக்கரிய நிறம் மாறி ஓர் ஆறாய் வேறொரு வெண்ணிற நதியாகி தேர்கள் ஓட ரதங்கள் இடைவிடாமல் ஓடித் திரிவதால் சேருமாய் நீர் சிறிது உலர்ந்து சேராகியும் துகளுமாய் மீண்டும் தேர்கள் ஓடுவதனால் புழுதியாகவும் ஆகி ஒன்றோடொன்று இவ்வாறு அடிக்கடி ஒன்றோடொன்று மாறுமாறாகி பெரிதும் மாறுபடும் தன்மையுடையதாய் வாழா கிடக்கிலா சிறிது பொழுதும் ஒரு தன்மையுடையதாக இல்லாத மருகில் சென்றார். வீதியிலே மூவரும் போனார்கள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது போன பாட்டு பார்த்த மாதிரியே இங்கேயும் மிதிலை நகரத்து தெருக்கள் எப்பனுடைய வர்ணனை தான். அதாவது நம்ம எப்பவுமே ஒரு இடம் ஜே ஜேன்னு இருக்கு, மக்கள் நடமாட்டம் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னா அந்த இடம் ரொம்ப எல்லாராலும் பாராட்ட பெற்ற இடம் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல. அந்த மாதிரி இங்க மிதிலை நகரத்துல எப்பவுமே மக்கள் நடமாட்டம் இருக்கு அப்படின்னு இந்த பாடல் மூலமா சொல்ல வராரு. அதனாலதான் யானைகள் நடக்கிறது. அது யானைகள் எப்பேற்பட்ட யானை, ரொம்ப அங்குசத்தையே முறிக்கக்கூடிய அளவுக்கு களிப்பு மிகுந்த யானை அப்படின்னு சொல்றாரு. அதனால அது மதநீர் சுரக்குது, அது ஒரு கருநீர் நதி போல அந்த தெருல இருக்கு அப்படின்றாரு. அடுத்தது இது குதிரைகள் அதே தெருலயே போகுது. அந்த குதிரைகள் வாயில இருக்கக்கூடிய நுரையானது கீழே விழுந்து அது கருநிற நதியை வந்து வெள்ளை நிற ஆறாக மாற்றுகிறது அப்படின்னு சொல்றாரு. அதனை தொடர்ந்து தேர்கள்லாம் போறதுனால அந்த தேர்கால்கள் அதுல அந்த அந்த தெருக்கள்ல போகும்பொழுது அந்த வெள்ளை நதி, கரிய ஆறு இதெல்லாம் சேர்ந்து ஒரு சேராக மாறுகிறது அப்படின்றாரு. அடுத்தது திரும்ப திரும்ப அந்த தேர்கள் மேற்கொண்டு மேற்கொண்டு இன்னும் நிறைய தேர்கள் போவதனால போய்கொண்டே இருப்பதனால அது உலர்ந்து இது புழுதியாகவும் ஆகிறது அப்படின்னு சொல்றாரு. இது எல்லாம் அந்த தெரு வந்து ஒரு தன்மைத்தாக இல்ல, இப்படி மாறிக்கொண்டே இருக்கு, மாறிக்கொண்டே இருக்கு. அடிக்கடி யானை வருது, குதிரை வருது, தேர் வருது, இப்படி மாறி மாறி வந்துகிட்டே இருக்கு. அதனால ஒரு தன்மைத்தாக இல்லை அந்த தெரு அப்படின்னு சொல்லி வர்ணிக்கிறார். இதுல தாறு மாய் அப்படின்னு வர்ற இடத்துல மாய்தல் அப்படிங்கிறது கெடுதல், அழிதல் அப்படிங்கிற பொருள். தாறு அப்படிங்கிற சொல்லுக்கு இந்த இடத்துல அங்குசம்னு பொருள். அதாவது நம்ம வாழைத்தார் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது இடைநரகரம். வல்லின ரகரம் போட்டும் தாறு அப்படின்னு இது அந்த குலை, தென்னங்குலை, வாழைத்தாறு அப்படின்னு சொல்லலாம். அதை தவிர ரேகைன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இதெல்லாம் தவிர முள் அங்குசம், அதாவது அந்த முள் பொருத்தப்பட்ட குச்சி, அதை வந்து மாடு விரட்டுறதுக்கும் சரி, யானையை கட்டுப்படுத்துவதற்கும் சரி, அந்த அங்குசத்துக்கும் தாறு அப்படின்னு பேரு. அதனாலதான் தாறு மாய் தருகண் குன்றம் அப்படின்னு யானையை சொல்றாரு. குன்றம் அப்படிங்கிறது யானையினுடைய இன்னொரு பேரு. தருகண் குன்றம் வெறும் யானைன்னு சொல்லல, அஞ்சாத தன்மை கொண்ட அஞ்சாமையுள்ள மலை போன்ற யானை அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல தருகண் அப்படின்னா நம்ம வந்து பிரேவரி அப்படின்னு மட்டும் அர்த்தம் பண்ணக்கூடாது. இப்ப இங்கிலீஷ்ல வந்து பிரேவரி, வேலர் அப்படின்னு ரெண்டு சொற்கள் இருக்கு. அதாவது பொதுவாகவே வீரம் அப்படிங்கிறது மூன்று விதமான வீரம் இருக்கு. ஒண்ணு உடல் வலிமையை குறிக்கும், இன்னொன்னு மன வலிமையை குறிக்கும், மன உறுதியை குறிக்கும், மூன்றாவது அற வலிமையை குறிக்கும். அதாவது இப்ப நான் வந்து 10 முறை தண்டால் எடுக்க முடியும், வேற யாராலையும் எடுக்க முடியாது அப்படின்னா அது என்னுடைய உடல் வலிமையை குறித்து சொல்லக்கூடியது. அதே மாதிரி இப்ப நான் வந்து என்ன வந்தாலும் நான் எதிர்த்து நிற்பேன் அப்படின்னு உறுதியோட இருக்கேன்னா அது என்னுடைய மன வலிமையை குறித்தது. இப்ப ஆனா அதே நான் 10 போலீஸ்காரன் வந்தாலும் நான் அடிச்சுட்டு நொறுக்கிடுவேன் அப்படின்னு சொன்னா அங்க இந்த இடத்துல தர்மத்தை நீ உன் மனசு உறுதியா இருக்கு, ஆனா தப்பு செய்யறதுக்கு உறுதியா இருக்கு, அது என்ன பிரயோஜனம்? அதனால தர்மத்துக்கு வலிமையா இருக்கக்கூடியது அற வலிமை. இந்த மாதிரி வலிமை மூன்று விதம் இருக்கு. இதுல இந்த மன உறுதியத்தான் இங்க தருக்கண், நம்ம வேலர். இப்ப இங்கிலீஷ்லயும் அதுதான் பிரேவரின்னு சொன்னா அது பிசிக்கல் பிரேவரியை தான் குறிக்கும். வேலர்னு சொன்னா மன வலிமையையும் சேர்த்து குறிக்கும். அந்த மாதிரி அதுக்கு இணையான தமிழ் சொல் தான் தருகண் அப்படின்னு. அதனாலதான் யானைக்கு எந்த ஒரு மன வலிமையும் கொண்ட யாருக்கும் பயப்படாத அஞ்சாத யானையானது அங்குசத்தையே முறிக்கக்கூடிய அளவுக்கு பலம் பொருந்திய யானை மத நீரை சுரக்கிறது அப்படின்னு சொல்றாரு. இதுல கலினம் மா விலாழியால் அப்படின்னு குதிரையை பத்தி வருது இல்ல. இதுல கலினம்ங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். கலினம்ங்கிறது கடிவாளத்தை குறிக்கும். மா அப்படின்னா பொதுவாவே விலங்குன்னு அர்த்தம். இந்த இடத்துல குதிரையை குறிக்குது. குதிரையினுடைய வாயில இருக்கக்கூடிய நுரை. இப்ப நம்ம பல விலங்குகள், நாயா இருக்கட்டும் குதிரையா இருக்கட்டும், அதுல வாயில இருக்கக்கூடிய நுரையை வந்து விலாழி அப்படின்னு அதுக்கு ஒரு சொல் இருக்கு. அதாவது இப்ப இங்கிலீஷ்ல சொல்லணும்னா சலைவா அப்படின்னா நம்ம உமிழ்நீரை சொல்றோம். ஆனா அதே மிருகங்களுடைய குதிரையினுடைய வாய் நுரையா இருக்கட்டும், இல்லாட்டி நாய்களுடையதா இருக்கட்டும், இந்த மாதிரி விலங்குகளோடதே ஸ்லாபர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தமிழ்ல விலாழி அப்படிங்கிற சொல் வந்து குதிரையினுடைய வாய் நுரைய குறிக்கக்கூடிய சொல். அது அந்த நுரையானது கீழே விழுந்து அது வெள்ளை கருநிற மதநீர் வந்து கருப்பு ஆறாக ஓடுகிறது, அது இந்த நுரைப்பட்டு வெண்மையாக மாறுகிறது அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது இப்படி மாறி மாறி நடக்கு, மாறு மாறாகி வாழா கிடக்கிலா அப்படின்னா ஒரு சமயத்துல அந்த தெருல இந்த தன்மையத்துலதான் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும், சேராதான் இருக்கும், புழுதியா தான் இருக்கும், அல்லது கருநதியாக தான் இருக்கும், இல்லாட்டி வெண்ணிற ஆறாக தான் இருக்கும் அப்படின்னே சொல்ல முடியாது. மாறி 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 அது ஒரு தன்மைத்தாகவே இருக்காது அப்படிங்கறதான் வாழா கிடக்கிலா அப்படின்னு சொல்றாரு. வாழா கிடக்கிலான்னா ஒரு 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 தன்மையாக இருக்காது, மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய தன்மை கொண்ட தெரு அப்படின்னு சொல்றாரு. இதுல மருகில் சென்றார் அப்படின்னு வருது இல்ல, மருகு அப்படின்னா குறுந்தெரு அப்படின்னு அர்த்தம். இப்ப இங்கிலீஷ்ல சொல்லணும்னா ஸ்ட்ரீட்டுக்கும் லேனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஸ்ட்ரீட்டுன்னா பெருசா இருக்கும், பெரிய தெரு, குறுகலா இருந்ததுன்னா அது லேன். அந்த மாதிரி இது தமிழ்லயும் தெருன்னா பெருசா இருக்கக்கூடியது, மருகுன்னா குறுந்தெரு அப்படின்னு அர்த்தம். நம்ம திருக்குறள்ல கூட நாணுத்துறவுரைத்தல் அப்படிங்கிற அதிகாரத்துல 9வது குறள், அதாவது திருக்குறள்ல 1139வது குறள், அதை படிக்கிறேன் கேளுங்க. அருகிலார் எல்லாரும் என்றே என் காமம் மருகின் மருகும் மருண்டு அப்படின்னு ஒரு குறள் இருக்கு. அதாவது என்ன, அது நாணுத்துறவுரைத்தல் அப்படிங்கிறது வந்து தலைவனும் தலைவியும் தோழிகிட்டக்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதுல தலைவி என்ன சொல்லியிருப்பா, எனக்கு வந்து என்னுடைய காதலை வெளிப்படுத்துவதற்கு நான் யார்கிட்டயும் நான் போய் சொல்லல, ஆனா நான் போய் வாயை திறக்கிறதுக்கு முன்னாடியே யாருக்கும் தெரியாது, இந்த ஊர் மக்கள் யாருக்கும் தெரியாது, ஆனா என்னுடைய காதலானது எல்லா தெருவெங்கும் போய் சொல்லி சுழன்றுகிறது, சுழல்கிறது அப்படின்னு சொல்ற இடத்துல மருகின் மருகும் மருண்டு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த இடத்துல மருகு அப்படின்னா குறுந்தெருன்னு அர்த்தம். மருகுதல் மருண் அப்படின்னா மயங்குதல் அப்படின்னு அர்த்தம். அது வந்து சொல்ல முயற்சி செய்து மயங்குகிறது, சுழல்கிறது எல்லா தெருக்களிலும் அப்படின்னு சொல்ல வருவார். எதுக்கு சொல்ல வரேன், அந்த இடத்துல எப்படி மருகின் மருகும் மருண்டு அப்படின்னு வர்ற இடத்துல குறுந்தெரு அப்படின்னு அர்த்தமோ அந்த மாதிரிதான் நம்ம கம்பராமாயண பாடல்லையும் மருகில் சென்றார் அப்படின்னா குறுந்தெருவில் சென்றார்கள் மூவரும் அப்படின்னு அர்த்தம். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. தாருமாய் தருகண் குன்றம் தடமத அருவி தாழ்ப்ப ஆறுமாய் கலினமா விலாழியால் அழிந்து ஓர் ஆறாய் சேருமாய் தேர்கள் ஓடத் துகளுமாய் ஒன்றோடொன்று மாறுமாறாகி வாழா கிடக்கிலா மருகில் சென்றார். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.